ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏ பீம்சிங் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 9 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏ பீம்சிங் இயக்கி நிறைய படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது பீம்சிங் இயக்கி அதிக லாபத்தை கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் பதிபக்தி, சிவாஜி பத்மினி நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பாகப்பிரிவினை, சிவாஜி சரோஜாதேவி நடித்த படம். இந்த படம் ஒரு மெகா ஹிட் படமாகும். 213 நாட்கள் வரை ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனையை நிகழ்த்தியது. பல இடங்களிலும் மிக பிரமாதமாக ஓடி அருமையான வசூலை தந்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபத்தை தந்தது. அடுத்து படிக்காத மேதை, சிவாஜி சவுகார் ஜானகி நடித்த படம். இந்த படம் 150 நாட்கள் ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களிலும் மிக நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. ஆசியாவின் மாபெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் இந்த படம் 100 நாள் ஓடிய படமாகும். அடுத்து களத்தூர் கண்ணம்மா, ஜெமினி சாவித்திரி நடித்த படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களிலும் நன்றாக ஓடியது. குறிப்பாக சிறுவன் கமல் மிக அருமையாக நடித்திருப்பார். இந்த படம் ஏவிஎம்க்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பாவ மன்னிப்பு, சிவாஜி தேவிகா நடித்த படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்ட படமாகும். பல இடங்களிலும் மிக நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பாசமலர், சிவாஜி சாவித்திரி நடித்த படம். இந்த படமும் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்ட படமாகும். இந்த படம் பல இடங்களிலும் மிக அருமையாக ஓடி வசூலில் சாதனை நிகழ்த்தியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து பாலும் பழமும், சிவாஜி சரோஜாதேவி நடித்த படம். இந்த படம் 135 நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. பல இடங்களிலும் அருமையாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை பெற்று தந்தது. அடுத்து படித்தால் மட்டும் போதுமா, சிவாஜி சாவித்திரி நடித்த படம்.
இந்த படம் 120 நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. பல இடங்களிலும் அருமையாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பச்சை விளக்கு, சிவாஜி விஜயகுமாரி நடித்த படம். இந்த படம் 110 நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. பீம்சிங் இயக்கி இன்னும் சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பின்தான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.